தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்ற ஒன்று இல்லை. தமிழரசு கட்சி நீதிமன்றத்திலே இருக்கின்றது. தமிழரசு கட்சி சாவா வாழ்வா என்கின்ற நிலையிலே இருக்கின்றது. அது தவிர காலை ஒரு கதை, மதியம் ஒரு கதை, மாலை ஒரு கதை என்று மாவை இருக்கின்றார். தமிழ் பொது வேட்பாளருக்குத்தான் ஆதரவு என்று சிறிதரன் இருக்கின்றார். நான் நிதியமைச்சராக போகின்றேன் என்று சொல்லிக்கொண்டு சார்ல்ஸ் நிர்மலநாதன் இருக்கின்றார். சஜித்துக்குத்தான் எமது ஆதரவு என்று சஜித்தின் மேடையில் ஏறினார் சுமந்திரன். இவ்வாறு ஒவ்வொருவரும் தங்கள் பங்குக்கு ஒவ்வொரு விடயங்களை செய்து கொண்டிருக்கின்றார்களே தவிர இங்கே தமிழ் தேசியம் என்கின்ற ஒன்று இருக்கின்றதா, அந்த ஒற்றுமை இருக்கின்றதா என்கின்ற பல கேள்விகள் இருக்கின்றது. ஆகையால் மாற்றம் ஒன்று தேவை. இந்த தேர்தலில் ஒரு மாற்றம் ஒன்று இடம்பெற இருக்கின்றது. முக்கியமாக தென்னிலங்கை மக்கள் அதை செய்ய இருக்கின்றார்கள் என்று தற்பொழுது வருகின்ற தகவல்கள் மூலமாக அறியக்கூடிய வகையில் இருக்கின்றது. அந்த மாற்றத்தோடு நாங்களும் மாற வேண்டும். மாற்றத்திற்கு தயாராகுங்கள். 2009ஆம் ஆண்டு யுத்தம் முடிந்ததற்கு பின்னர் சரியோ புலையோ அந்த யுத்தம் முடிகின்ற காலத்திலே தமிழ் எம்பிக்கள் இருக்கவில்லை. பிள்ளைகள் அவர்கள் குடும்பத்தோடு அவர்கள் வெளிநாடு சென்று விட்டார்கள். அதற்கு பிறகு வந்தார்கள். சரி, நடந்து நடந்து போட்டு யுத்த டைம்ல பயத்துல வெளிநாடு போட்டார்கள் என்று சொல்லி மக்கள் பெருந்தன்மையாக மன்னித்து அவர்களுக்கு மாலை போட்டு மீண்டும் நாடாளுமன்றம் அனுப்பினார்கள். அந்த வகையிலே நான் தரம் 5ஆம் ஆண்டு படிக்கின்ற போதே எம்பியாக செல்வம் அடைக்கலநாதன் இருந்தார், வினோ நோகராதலிங்கம் இருந்தார், அதனை தாண்டி பலர் இருந்தார்கள். அந்த காலகட்டத்தில் நான் எம்பி என்று பார்த்தது அவர்கள் தான். அதற்கு பிறகு இப்போது எனக்கும் குழந்தை பிறந்து விட்டது. இப்போதும் எம்பி யார் என்று கேட்டால் அவங்க தான் இருக்கிறாங்க. ஆகவே இது தொடர்ந்து கொண்டே இருக்கின்றது. ஆனால் அந்த காலத்திற்கும் இந்த காலத்திற்கும் என்ன மாறுபட்டது, இந்த அரசியலில் என்ன மாற்றம் வந்தது, அல்லது வாக்களித்ததால் என்ன மாற்றம் வந்தது என்று கேட்டால், செல்வம் அடைக்கலநாதனின் குடும்பம் பொருளாதார ரீதியில் முன்னேறி இருக்கின்றது, வினோ நோகராதலிங்கத்தின் குடும்பம் பொருளாதார ரீதியில் முன்னேறி இருக்கின்றது. அப்போது இருந்த ஏனைய எம்பிமார்கள் இன்று தோற்றிருக்கலாம், நாளை அவர்கள் வெல்வார்கள், அவர்களது குடும்ப நிலையும் மாறி இருக்கின்றது. அது தவிர இந்த அப்போது எம்பிமாராக இருந்தவர்களுக்கு தலை நரைத்திருக்கின்றது, தலையிலே வெள்ளை வந்திருக்கின்றது. அது தவிர கொஞ்சம் வயதாகி இருக்கின்றது. இதுதான் இத்தனை வருடங்கள், அதாவது கிட்டத்தட்ட 20 வருடங்களுக்கு மேலாக இந்த தமிழ் தேசிய அரசியலில் ஏற்பட்ட மாற்றம் என்பது இதுதான். இதுதான் உண்மை, இதை மறுக்க முடியாது. அதை கடந்து ஒரு ஆணையுமே அவர்கள் புடுங்கவில்லை. எனவே இப்படி இருக்கின்ற சூழ்நிலையில் தான் தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இருந்தார்கள். அந்த கூட்டமைப்பும் உடைந்து பிரிந்தது. அதற்கு பிறகாக தமிழரசு கட்சி என்று தனித்துவமாக தனி கட்சி இருந்தது. அந்த கட்சியும் உடைந்து போய் கிடக்கின்றது. ஆகவே தற்போது தமிழ் தேசியத்துக்கான கட்சி எது என்று கேட்டால் சொல்லுவதற்கு ஒன்றும் இல்லை. இப்படியான சூழ்நிலை தான் தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு என்று சொல்லி புலிகள் காலத்தில் புலிகளுக்கு வெளிவிவகார கொள்கைகள் தொடர்பாக அல்லது வெளிநாடுகளை கையாள்வது தொடர்பாக ஆலோசனை கொடுத்த ஒருவரும் அதற்குள் இருக்கின்றார். அதை தாண்டி அந்த நேரத்தில் அவர்களும் செயற்பட்டவர்களும் அதற்குள் இருக்கின்றார்கள். இவ்வாறு அவர்கள் எல்லாம் பொது அமைப்புகள் என்று சொல்லி எம்பிமாரையும் சேர்த்து ஒரு தமிழ் தேசிய பொது கட்டமைப்பை உருவாக்கி பொது வேட்பாளர் என்று அரியநேத்திரன் எனப்படுகின்ற முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களை களமிறக்கியிருந்தார்கள். புலிகள் இருக்கின்ற காலப்பகுதியில் வெளிநாட்டு கொள்கையை சரியாக கையாளாமல் இவர்களது ஆலோசனையில் வெளிநாட்டு கொள்கைகளில் சில புலைகள் ஏற்பட்டது. அந்த புலைகளும் புலிகளின் அழிவுக்கு காரணமாக அமைந்தது என்பது உண்மை. ஆகவே இவர்கள் அந்த காலத்தில் கொடுத்த ஆலோசனை தான் அந்த நேரத்தில் புலிகள் அமைப்பு அழிவதற்கு அழிவதற்கு ஒரு காரணமாக அமைந்தது. அவர்கள்தான் தற்பொழுது இந்த தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு என்கின்ற ஒன்றை உருவாக்கி பொது வேட்பாளராக அரியநேத்திரனை களமிறக்கி இருக்கின்றார்கள். அதோடு சேர்த்து இன்னும் பலர் இருக்கின்றார்கள். அதோடு சேர்த்து இன்னும் பலரும் சேர்ந்து இந்த கட்டமைப்பை உருவாக்கினார்கள். அதிலே நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன், சிவஞானம் ஸ்ரீதரன், சித்தார்த்தன் போன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களும் அதனை தாண்டி பல அரசியல்வாதிகளும் அவர்களுடன் இணைந்து செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். எனவே இவ்வாறான சூழ்நிலையில் பொது வேட்பாளர் தேவையா இல்லையா என்கின்ற சூழலை கடந்து விடுவோம். ஆனால் இன்று தமிழ் பொது வேட்பாளருக்கு வாக்களிப்பதற்கு தமிழ் மக்கள் தயாராகத்தான் இருக்கின்றார்கள். காரணம், சஜித் மீது நம்பிக்கை இல்லை, ரணில் மீது நம்பிக்கை இல்லை. இருவரும் யுத்தம் முடிந்தால் பிறகும் இந்த தமிழ் மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். தமிழ் மக்கள் சார்ந்து எதுவும் பேசவில்லை என்பதிலே தமிழ் மக்கள் தெளிவாக இருக்கின்றார்கள். ஆகையால் வேறு வழி இல்லை, தமிழ் பொது வேட்பாளருக்கு போட வேண்டும் என்கின்ற ஒரு சிந்தனை இருக்கின்றார்கள். இன்னொரு தரப்பினர் சொல்லுகின்றார்கள், தமிழ் தேசியம் என்கின்ற ஒன்று தேவை, இதையும் ஆதரிக்காவிட்டால் தமிழ் தேசியம் இல்லை, அரசாங்க கட்சியில் இணைந்து வெற்றி பெற்று விடலாம் என்ற நிலைக்கு தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்களை வந்து விடுவார்கள். அவர்கள் இன்னுமே தமிழ் தேசியத்தில் இருக்க வேண்டும், அல்லது நாளை தேர்தல் அரசியலுக்காக தமிழ் தேசியத்தில் அவர்களை வைத்திருக்க வேண்டும் என்றால் தமிழ் பொது வேட்பாளருக்கு வாக்களிக்க வேண்டும் என்கின்ற கருத்தினை மக்கள் சிலர் சொல்வதை கேட்கக்கூடிய வகையிலே இருக்கின்றது. இன்னொரு புறம் சுமந்திரன் அவர்கள் சஜித்துக்கு ஆதரவு என்று சொல்லுகின்றார். ஆகையால் சுமந்திரன் எடுக்கின்ற முடிவுகளை தமிழ் மக்கள் ஏற்பதில்லை. சுமந்திரன் யார் பொது வேட்பாளரை எதிர்ப்பதற்கு? சுமந்திரன் மீது கோபம் இருக்கின்றவர்கள் சுமந்திரன் எதிர்த்ததால் தமிழ் பொது வேட்பாளருக்கு ஆதரவு அளிக்கின்ற நிலைக்கு வந்திருக்கின்றார்கள் என்பதும் உண்மைதான். ஆகையால் இவ்வாறு பல காரணங்களை கொண்டு இன்று தமிழ் பொது வேட்பாளர்களுக்கு தமிழ் மக்கள் ஆதரவு அளிக்கின்ற சூழலுக்கு வந்துவிட்டார்கள். மன்னாரில் 2 கிராமங்கள் கூடி பேசி இன்று கிட்டத்தட்ட 1500 வாக்குகள் இருக்கின்றது. அந்த 1500 வாக்குகளையும் தமிழ் பொது வேட்பாளருக்கு செலுத்த வேண்டும் என்பது தொடர்பாக ஊரிலே கூடி கதைத்து தீர்மானம் எடுத்திருக்கின்றார்கள். ஆகவே நாள் நெருங்க நெருங்க தமிழ் பொது வேட்பாளர் தொடர்பாக பேச ஆரம்பிக்கின்றார்கள். ஆதரவு கூடிக்கொண்டே போகின்றது. கிட்டத்தட்ட 2 லட்சம் வாக்குகளை இந்த தமிழ் பொது வேட்பாளர் தாண்டுவார் என்கின்ற வகையிலே பார்க்கப்படுகின்றது. அப்படித்தான் சூழல் போய்கொண்டிருக்கின்றது. இன்னொரு பக்கம் ரணில் சஜித்துக்கு எதிராக தமிழ் மக்கள் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். 2 பேருக்கும் வாக்களிப்பதற்கு தயாராகவில்லை. ரணிலுடன் அங்கஜன், டக்ளஸ் தேவானந்தா, புள்ளியான் போன்றவர்கள் இருக்கின்றார்கள். ஆகையால் தமிழ் தேசியம் சார்ந்து செயற்படுபவர்கள் ரணிலை ஆதரிப்பதை விரும்பவில்லை. ஐதேக ரணில் ஜனாதிபதியாக இருந்த காலப்பகுதியில் தமிழர்களுக்கான தீர்வு தொடர்பாக எந்தவித நடவடிக்கையும் முன்னெடுக்கவில்லை. மறுபுறம் ரிசார்ட் பதியுதீனை வைத்துக் கொண்டு அரசியல் நடத்துகின்றார் sajith premadasa. நாளைக்கு அவர் வெற்றி ஈட்டினால் ரிசார்ட் பதியுதீனை வைத்து ரிசார்ட் பதியுதீனால் தமிழர்களுக்கு எதிராக பல அநீதிகள் இடம்பெறும் என்று நம்புகின்றார்கள் தமிழர்கள். அல்லது அவர்களின் வேலை வாய்ப்புகள் பறிக்கப்படும், அவர்கள் காணிகள் பறிக்கப்படும். முஸ்லிம் மக்களை தாண்டி ரிசார்ட் பதிவின் ஆதரவாளர்களுக்கு முன்னுரிமை கொடுத்து அனைத்தையும் அவர் பெற்றுக் கொடுப்பார். இதனால் நியாயமாக இதனால் பலர் பாதிப்படைவார்கள் என்கின்ற வகையில் தமிழ் மக்கள் மற்றும் ரிசார்ட்டை எதிர்க்கின்ற முஸ்லிம் மக்களின் கருத்தாக அது இருக்கின்றது. அது தொடர்பாக தற்போது பல கருத்துக்கள் சமூக வலைதளத்தில் வருகின்றன. அது தவிர sajith premadasa அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கின்ற போதும் இலங்கையில் இடம்பெற்ற போர்க்குற்றம் தொடர்பாகவோ அல்லது வேறு விடயங்கள் தொடர்பாகவோ அவர் பேசியதும் இல்லை. போர்க்குற்றத்தில் ராணுவத்தை தண்டிப்பதை அவர் விரும்பவும் இல்லை, ராணுவத்தை பாதுகாப்பதிலே தொடர்ந்து இருக்கின்றார் என்பதும் தமிழர்களின் விமர்சனம். இவ்வாறுதான் ஒவ்வொரு விடயங்களும் நகர்ந்து கொண்டு செல்கின்றது. இந்த நேரத்தில் தான் தமிழ் மக்கள் பொது வேட்பாளரை ஆதரிக்கின்ற என்ற முடிவுக்கு வருகின்றார்கள். இதற்கு பொது வேட்பாளர் என்ற விடயத்தை ஏற்றுக்கொள்கின்றார்களோ இல்லையோ தெரியாது. ஆனால் சஜித், ரணில், சுமந்திரன் போன்றவர்களுக்கு எதிர்ப்பை காட்ட வேண்டும் என்பதற்காக இவ்வாறு செய்கின்றார்கள் என்று கூறப்படுகின்றது. அது தவிர தமிழ் தேசியத்தை உயிர்ப்புடன் வைத்துக் கொள்வதற்காக இந்த முடிவை எடுத்திருக்கிறார்கள். ஆனால் அவற்றை கடந்த ஒரு விடயத்தை கூற வேண்டும். செல்வம் அவர்கள் வினோ அவர்களை வெளியிலே விட்டிருக்கின்றார். வினோ அவர்கள் எதிர்ப்பு தெரிவிக்கின்றார். ஆகவே செல்வம் சொல்லாமல் வினோ எதையுமே செய்ய மாட்டார் என்பது டெலோ அலுவலகத்துக்கு போய் வருகின்ற பலருக்கே தெரியும். அதுதவிர கடந்த காலங்களிலும் வினோ அவர்கள் தொடர்பு வைத்திருந்தார். செல்வம் அவர்கள் தனியாக அதை கண்டுகொள்ளாமல் இயங்கிக் கொண்டிருந்தார். ஆகவே செல்வம் சொல்லித்தான் இது நடக்கும் என்பது அனைவருக்கும் தெரியும். வினோ செல்வம் சொல்லாமல் எதையுமே செய்ய மாட்டார் என்பதும் ஒரு கருத்தாக இருக்கின்றது. மறுபுறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இவர்கள் எல்லாம் வெளியிலே ஒரு கதையை கதைத்துக் கொண்டு திரிந்தாலும் தமிழ் பொது வேட்பாளருக்கு ஆதரிக்கின்ற தமிழ் எம்பிக்கள் இரண்டு வேஷங்கள் போட்டுக் கொண்டு திரிகின்றார்கள். ஒன்று உள்ளுக்கால் ரணிலுக்கு ஆதரவு, உள்ளுக்கால் மதுபான சாலைக்கான உரிமத்தை பெற்றுக் கொண்டு மற்றவர்களுக்கு விட்டுவிட்டு அந்த பணத்தை வைத்துக் கொண்டு திரிகின்றார்கள். இன்னொரு பக்கம் சார் நிர்மலநாதன் நிதியமைச்சராக போகின்றேன் என்று கூறுகின்றார், ரணிலுக்கு வேலை செய்யுங்கள் என்று கூறுகின்றார். ஆகவே செல்வம் அடைக்கலநாதன், சார்ல்ஸ் ஸ்ரீதரன், சித்தார்த்தன் போன்றோர் இரண்டு பேருக்கு வேலை செய்கின்ற நிலை ஒன்று இங்கு இருக்கின்றது. மாவை யாருக்கு வேலை செய்கின்றார் என்று தெரியவில்லை, சுற்றி சுற்றி வருகின்றார். தமிழரசு கட்சி சஜித்துக்கு ஆதரவு என்று தீர்மானம் எடுக்கின்ற போது அது பற்றி எனக்கு தெரியாது என்றார். அதற்கு பிறகாக சொன்னார், அந்த தீர்மானத்தை நாங்கள் முன்னெடுத்து செல்ல வேண்டும் என்று சொன்னார். அதற்கு பிறகாக ரணில் வீட்டுக்கு வந்த போது அவருக்கு வாழ்த்து தெரிவித்தார். பேச வேண்டும் என்று மீண்டும் சந்தித்து பேசினார்கள். அப்படியே அந்த கூட்டத்தை முடித்துவிட்டு செல்லுகின்ற போது தமிழ் பொது வேட்பாளருக்கு ஆதரவு என்று தமிழ் பொது வேட்பாளருக்கு ஆதரவான மேடையிலே அமர்ந்தார். இவ்வாறு மாறி மாறி திரிகின்றார். இன்று எந்த கட்சியோடு திரிகின்றார், யாருக்கு ஆதரவு அளிக்கின்றார் என்றே தெரியவில்லை. மறுபுறம் பார்த்தீர்கள் சொன்னால் டெலோவை சேர்ந்த நகரசபை உறுப்பினர்கள் மற்றும் கீழ்மட்டத்தில் இருக்கின்றவர்கள், அதே போல பிளட் அமைப்பில் கீழ்மட்டத்தில் இயங்குகின்றவர்கள் எல்லாம் ரணில் விக்ரமசிங்கவிற்கு யாழ்ப்பாணத்திலே பிரசாரம் செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதையும் பலர் கூறுகின்றார்கள். ஆகையால் இரண்டு வேஷம் போட்டுக் கொண்டு திரிகின்றார்கள். இந்த தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு ஊடாக களமிறக்கப்பட்ட பொது வேட்பாளரை ஆதரிப்பது தொடர்பாக. அதனை கடந்து இதற்காக எக்கச்சக்கமான பணம் வருகின்றது. அந்த பணம் எங்கே வருகின்றது, எவ்வளவு வருகின்றது, யார் செலவழிக்கின்றார், யார் கையாளுகின்றார் எல்லாம் இல்லை. தனித்தனியாக அவரவர் பாட்டுக்கு பொது அமைப்புகளை சேர்ந்தவர்கள் ஒரு புறம் வாங்குகின்றார்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஒரு புறம் வாங்குகின்றார்கள். இவ்வாறு பணத்தை சேர்க்கின்றார்கள். பணம் தொடர்பாக கணக்கை காட்டீர்களா அல்லது பெயர்களை சொல்வீர்களா, யார் பணம் தந்தது கேட்டால் அது நாங்கள் சொல்ல மாட்டோம், அது வந்து பாதிப்பாகிவிடும், ஆறு ஆதரவாளர்கள் என்று கண்டுபிடித்து விட்டுருவார்கள், அரசாங்கத்தில் அவர்களுக்கு நெருக்கடி வரும் என்று சொல்லுவார்கள். ஆனால் இவர்கள் பணத்தை வாங்குகின்ற போதே இவர்களே போய் புலனாய்வாளர்கள் என்று சொல்லிவிடுவார்கள், நாங்கள் இது ரணில் மாத்தியாவுக்கு ஆதரவாக செய்கின்ற ஒரு வேலைதான், நாங்கள் வந்து எங்களுக்கு வந்து இவர் தான் காசு வந்திருக்கின்றார் என்பதெல்லாம் இவர்களே போய் அவர்களுக்கு முதலில் சொல்லிவிடுவார்கள். ஆனால் மக்களுக்கு சொல்ல மாட்டார்கள். மக்கள் இப்படி ஒரு கேள்வி கேட்டால் அது அரசாங்கத்துக்கு தெரிந்துவிடும் என்கின்ற பதிலை சொல்லுவார்கள். இதெல்லாம் ஏற்கனவே பல விடயங்களில் நாங்கள் சந்தித்த சம்பவங்கள் தான். ஆகவே இவ்வாறு போகின்ற நிலையில் தான் ஒரு உத்தரவாதத்தை இவர்கள் கொடுக்க வேண்டும். அதை அரியநேத்திரன் அவர்கள் கொடுத்திருந்தார். ஊடகவியலாளர்கள் கேள்வி எழுப்புகின்ற போது அரியநேத்திரன் அவர்கள் சில தினங்களுக்கு முன்னர் கூறியிருந்தார், இந்த தேர்தலை வைத்து நான் நாடாளுமன்ற தேர்தலிலே களமிறங்க மாட்டேன் என்று அவர் கூறியிருந்தார். அதே போல பொது வேட்பாளர்களுக்கு ஆதரவு அளிக்கின்றவர்கள் சொல்லுவார்கள் என்று கேட்டால் அவர்கள் சொல்வதற்கு தயாராக இல்லை. ஆகவே அவர்கள் இரட்டை உரம் போட்டுக்கொண்டு இதையும் ஆதரித்து ரணிலுக்கும் ஆதரவு வழங்குவது எப்படி என்று சொன்னால், நாளை நாடாளுமன்ற தேர்தல் வரும்போது எங்களுக்கான ஒரு கட்சி பலமாக தேவை, எங்களுக்கான ஒரு கட்டமைப்பு தேவை, இதுதான் தமிழர்களுக்கான தேசிய அடையாளம் என்று கூறிக்கொள்வதற்கு பொது கட்டமைப்பு ஒன்று தேவை என்பதற்காகவே இதனை அவர்கள் பயன்படுத்துகின்றார்கள். சுயலாப நோக்கத்துக்காக இதனை அவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். மறுபுறம் ரணிலுக்கு வேலை செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதே உண்மை. ஆகவேதான் தமிழ் மக்களுக்கு சொல்லிக் கொள்ளுகின்ற விடயம், நீங்கள் இந்த முறை பொது வேட்பாளர்களுக்கு வாக்களியுங்கள், வாக்களிக்காமல் விடுங்கள், அது உங்களது பிரச்சனை. ஆனால் இந்த தமிழ் எம்பிக்கள் இதை வைத்து நாடாளுமன்ற தேர்தலில் வர இருக்கின்றார்கள். அப்போது அவர்களை ஏற்றுக்கொள்ளாதீர்கள். புதிய தலைமைகளை உருவாக்குங்கள், புதிய நாடாளுமன்ற உறுப்பினர்களை உருவாக்குங்கள். நீங்கள் எந்த கட்சிக்கு வாக்களித்தாலும் அதில் புதியவருக்கு வாக்களியுங்கள், புதியவர்களை கொண்டு வாருங்கள். சிங்கள மக்கள் தற்பொழுது அனுரவை ஜனாதிபதி ஆக்குவதற்கு முயற்சித்து வருகின்றார்கள். கிட்டத்தட்ட அது சாத்தியமாகும் போல தெரிகின்றது. அந்த மாற்றத்துடன் தமிழ் மக்கள் ஒரு மாற்றத்திற்கு வர வேண்டும், முஸ்லிம் மக்கள் மாற்றத்துக்கு வர வேண்டும், புது தலைமைகளை நாங்கள் இங்கே கொண்டு வர வேண்டும். இந்த பழைய நபர்களை எல்லாம் வீட்டுக்கு அனுப்பிட வேண்டும். 20-30 வருடங்களாக இந்த பதவியில் இருந்து கொண்டு அவர்கள் எதுவுமே இந்த இனத்துக்கு செய்யவில்லை. இந்த இனத்தின் சாபக்கேடுகள் அவர்கள். ஆகையால் ஒரு மாற்றத்திற்கு தயாராக இருங்கள். புதியவர்களுக்காக நாங்கள் இடம் கொடுக்க வேண்டும். வரும் முறை புதியவர்களை தெரிவு செய்ய வேண்டும். இந்த ஜனாதிபதி தேர்தலில் நீங்கள் என்ன முடிவாக எடுங்கள், ஆனால் அதற்கு பிறகு தெளிவான ஒரு முடிவுக்கு தயாராகுங்கள். தொடர்ந்து அடுத்த தேர்தலை சந்திக்க இருக்கின்றோம். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.